குட் பேட் அக்லி படத்தை ஏன் பார்க்க வேண்டும்? பணத்திற்கு தகுதியானதா? அறிமுகம். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் படமான குட் பேட் அக்லி பற்றி. இந்த படம் 2025 ஏப்ரல் 10ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. அஜித் குமார் முன்னணி நடிகராகவும் த்ரிஷா கதாநாயகியாகவும் நடிக்கிறார்கள். Adhik Ravichandran இயக்கத்தில் உருவாகியிருக்கும் இந்த ஆக்ஷன் த்ரில்லர் பல மொழிகளில் பொதுவான மற்றும் EPIQ வடிவங்களில் வெளியாகிறது. ஆனால் இந்த படத்தை ஏன் பார்க்க வேண்டும்? உங்கள் பணத்திற்கு இது தகுதியானதா? இதை பற்றி 10 நிமிடங்களில் விரிவாக பார்ப்போம். படத்தை ஏன் பார்க்க வேண்டும்? 1. அஜித்தின் 3 பாத்திரங்கள். முதல் மற்றும் முக்கிய காரணம், அஜித் குமார் இதில் 3 வெவ்வேறு பாத்திரங்களில் நடிக்கிறார். 2006 இல் வரலாறு படத்தில் 3 பாத்திரங்களில் நடித்து அவர் அசத்தியது இன்னும் ரசிகர்களின் மனதில் உள்ளது. இப்போது 18 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அவர் இப்படி ஒரு சவாலை ஏற்றிருக்கிறார். ஒரு ஓய்வு பெற்ற கேங்ஸ்டராக அவரது மகனை காக்க மீண்டும் வன்முறை பாதைக்கு திரும்பும் கதாபாத்திரம் இது அவரது நடிப்பு ஆற்றலை முழுமையாக காட்டும். அஜித் ரசிகர்களுக்கு இது ஒரு விருந்தாக இருக்கும். 2. பிரம்மாண்டமான தயாரிப்பு மற்றும் EPIQ அனுபவம். இந்த படம் மித்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் பெரிய பட்ஜெட்டில் உருவாகியுள்ளது. EPIQ வடிவம், அதாவது பிரீமியம் பெரிய திரை அனுபவம், தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா போன்ற இடங்களில் கிடைக்கிறது. 4K தரத்தில் உயர் மாறுபாடு லேசர் திட்டமிடலுடன் இது ஒரு திரையரங்க அனுபவத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும். ஆக்ஷன் காட்சிகளை பெரிய திரையில் பார்க்கும்போது உங்கள் பணம் வீணாகாது என்று உணர்வீர்கள். 3. நட்சத்திர பட்டாளம். அஜித், த்ரிஷா மட்டுமல்ல, பிரபு, அர்ஜுன் தாஸ், ஜாக்கி ஷ்ராஃப், யோகி பாபு, சுனில், ராகுல் தேவ், பிரியா பிரகாஷ் வாரியர் என்று ஒரு பெரிய நட்சத்திர கூட்டம் இதில் உள்ளது. சிம்ரன் ஒரு ஆச்சரிய தோற்றத்தில் வருகிறார். இத்தனை திறமையான நடிகர்கள் ஒரே படத்தில் இணைவது அரிது. ஒவ்வொரு கதாபாத்திரமும் கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 4. ட்ரெய்லரின் தாக்கம். ட்ரெய்லர் 24 மணி நேரத்தில் 32 மில்லியன் பார்வைகளை பெற்று தமிழ் சினிமாவில் ஒரு சாதனையை படைத்தது. மங்காத்தா, பில்லா, தீனா போன்ற அஜித்தின் பழைய படங்களின் குறிப்புகள் ரசிகர்களை உற்சாகப்படுத்தியுள்ளன. இது ஒரு மாஸ் ஆக்ஷன் படமாக மட்டுமல்ல, அஜித்தின் 33 ஆண்டு சினிமா பயணத்திற்கு ஒரு அஞ்சலியாகவும் இருக்கலாம். 5. பல மொழி வெளியீடு. தமிழ் மட்டுமல்ல, தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் என்று பல மொழிகளில் வெளியாகிறது. இது படத்தின் அளவையும் அதன் தரத்தையும் காட்டுகிறது. வட இந்திய ரசிகர்களையும் கவரும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. பணத்திற்கு தகுதியானதா? 1. திரையரங்க அனுபவம். இந்த படத்தை திரையரங்கில் பார்ப்பது உங்கள் பணத்திற்கு முழு மதிப்பையும் அளிக்கும். EPIQ வடிவத்தில் ஆக்ஷன் காட்சிகள், ஒலி வடிவமைப்பு மற்றும் ஒளிப்பதிவு இவை எல்லாம் வீட்டில் டிவியில் பார்ப்பதற்கு சமமாகாது.
டிக்கெட் விலை சற்று அதிகமாக இருந்தாலும் அனுபவம் அதற்கு ஈடாகும். 2. அஜித்தின் மாஸ் மேஜிக். அஜித் என்றாலே ஒரு மாஸ் என்டர்டெயின்மெண்ட் நிச்சயம். அவரது ஸ்டைல், வசனங்கள், ஆக்ஷன் இவை ரசிகர்களுக்கு ஒரு பணத்திற்கு தகுதியான பொழுதுபோக்கை அளிக்கும். மங்காத்தா படத்தில் அவர் எப்படி ஒரு வில்லனாக மாறி அசத்தினாரோ, அதேபோல் இதிலும் ஒரு தனித்துவமான கதாபாத்திரத்தை எதிர்பார்க்கலாம். 3. இசை மற்றும் தொழில்நுட்பம். GV Prakash குமாரின் இசை படத்திற்கு ஒரு பெரிய பலம். ஓஜி சம்பாவம் மற்றும் காட் பிளஸ் you பாடல்கள் ஏற்கனவே வெற்றி பெற்றுள்ளன. ஒளிப்பதிவு மற்றும் தொகுப்பு உயர்தரத்தில் உள்ளது. இவை உங்கள் பணத்திற்கு மதிப்பு சேர்க்கும். 4. சில கவலைகள். ஆனால் சில விமர்சகர்கள் ட்ரெய்லரின் பின்னணி இசை மற்றும் அதிக வன்முறை காட்சிகளை விமர்சித்துள்ளனர். இது உங்களுக்கு ஆக்ஷன் பிடிக்காதவராக இருந்தால் ஒரு சிறிய பின்னடைவாக இருக்கலாம். ஆனால் அஜித்தின் ரசிகர்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்காது. முடிவு: குட் பேட் அக்லி படத்தை ஏன் பார்க்க வேண்டும்? அஜித்தின் நடிப்பு, பிரம்மாண்டமான தயாரிப்பு, பல மொழி அனுபவம் மற்றும் திரையரங்க மேஜிக் ஆகியவை முக்கிய காரணங்கள். பணத்திற்கு தகுதியானதா? ஆம், நிச்சயமாக. இது ஒரு முழுமையான பொழுதுபோக்கு படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திரையரங்கில் உங்கள் குடும்பத்துடன் அல்லது நண்பர்களுடன் சென்று பாருங்கள், உங்கள் பணம் வீணாகாது. 2025 ஏப்ரல் 10 ஐ எதிர்பார்த்து காத்திருங்கள். நன்றி.